வணக்கம் நண்பர்களே, தினம் ஒரு தலைவர் அப்படிங்கிற டாப்பிக்கில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைவர் அப்படின்னு பார்த்திங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரை பற்றின இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிபி 1883ஆம் ஆண்டு திருவாரூரில் பிறந்த இவர் மயிலாடுதுறைக்கு அருகிலுள்ள மூவலூர் என்ற கிராமத்தில் வளர்ந்தார். ஸோ அதனால தான் அவர் வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவருடைய கணவர் பெயர் அப்படின்னா சுயம்பு. இவர் இசை வேளாளர் குலத்தைச் சேர்ந்தவர். இக்குலத்தில் பிறந்த பெண்கள் இறைப்பணி மற்றும் கலைப்பணிக்காக அர்ப்பணிக்கப்பட்டனர். இவருடைய முதல் போராட்டம் வந்து மயிலாடுதுறையில் 1917இல் நடைபெற்றது. இவர் காங்கிரஸில் இணைந்த ஆண்டு 1921. இவர் இசை வேளாளர் மாநாட்டை மயிலாடுதுறையில் 1925இல் கூட்டினார். இதில் யார் யார் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவிகா, பெரியார், எஸ். ராமநாதன், மயூரமணி சின்னையா பிள்ளை ஆகியோர் கலந்து கொண்டனர். இவருடைய சுயசரிதை நூல் வந்து தாசிகளின் மோசவலை மதிப்பெற்ற மைனர். இவரின் தேவதாசி முறைக்கெதிரான போராட்டம் முத்துலட்சுமி தேவதாசி ஒழிப்புச் சட்டம் கொண்டு வர ஆணிவேராக அமைந்தது. தமிழகத்தின் அன்னி பெசன்ட் என்று இவரை அறிஞர் அண்ணா கூறினார். இவருடைய இறப்பு 27/6/1962. இவரது அரிய உழைப்பையும் தியாகத்தையும் போற்றும் வகையில் தமிழ்நாடு அரசு ஏழை பெண்களுக்கு திருமண உதவி 1989 அளிக்கும் ஒரு சமூக திட்டத்தை ஏற்படுத்தி அதற்கு மூவலூர் ராமாமிர்தம் அம்மாள் நினைவு திருமண உதவி திட்டம் என்று பெயரிட்டு கௌரவித்தனர். தகுதிகள் 8, 10, 12ஆம் வகுப்பு, அடுத்தது வந்து ஒரு பட்டப்படிப்பு, 18 வயது நிறைவடைந்தவராக இருக்கணும். இத்திட்டம் செப்டம்பர் 5, 2022இல் புதுமை பெண் திட்டம் என்று மாற்றப்பட்டது. 10th social book 2015 எடிஷனில் பார்த்தீங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரை பற்றி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்த நோட்ஸ் தான் இதுலேயும் இருக்குது. ஓகே வியூவர்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.